Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலில் நம்ம நாட்டின் பாதுகாப்பு தொடர்பாக நடக்கக்கூடிய செய்திகளை உங்களுக்கு அவ்வப்போது கொடுத்துட்ருக்குறோம். முக்கியமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சீனா பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையே இனி நடக்கவுள்ள போர் சம்பந்தமானது. பாகிஸ்தான் தனக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாத்தையுமே சீனாவிலிருந்து தான் வாங்குது. இது வரைக்கும் சீனா அந்த நாட்டிலிருந்து இதை வாங்கிச்சு, இந்த நாட்டிலிருந்து இதை வாங்கிச்சு என்கிற செய்தியவே நம்ம கேட்க முடியல. அந்த சீனா நாட்டின் ஆயுதங்கள் நல்லா இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதும் இல்லை. நமது இந்தியாவில் வேறு நாட்டிலேருந்து ஏதாவது ஆயுதம் வாங்கினோம்னா சம்மந்தப்பட்ட ஆர்மியோ அல்லது கப்பற்படையோ அல்லது விமானப்படையோ அதை முக்கியமாக சோதனை செஞ்சு பல்வேறு கட்டங்களாக ஒரு வருஷத்துக்கு மேலே அதை சோதனை செஞ்சு அந்த ஒரு ஆயுதம் மட்டும் இல்லை, அதே ஆயுதம் மற்ற நாடுகளே இருந்துச்சுன்னா அதையே அவங்ககிட்ட கேட்டு வாங்கி எல்லாத்தையும் சோதனை செஞ்சு என்ன விலைக்கு தர்றாங்க, எங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்க முடியுமா, எவ்வளோ நாளில் தர்றீங்க அப்படிங்கிறலாம் பேசி முடிவெடுத்து அந்த ஆயுதம் நமக்கு நல்லா இருந்தால் தான் இது வாங்கலாம் அப்படின்னு நம்ம கவர்மெண்ட்டுக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் பாகிஸ்தானில் அதெல்லாம் ஊழல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள். அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பணம் வருதா, ஆயுதம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணிக்கைக்கு ஆயுதம் வந்தால் போதும் அப்படிங்கிற முறையில் சீனாவிட்டிலேருந்து ஏராளமான ஆயுதங்களை வாங்கி வாங்கி குவிச்சிட்ருக்காங்க. ஆனால் அந்த ஆயுதங்கள் வேலை செய்யுமான்னு இவங்களுக்கும் தெரியாது, சீனா நாட்டுக்காரங்களுக்கும் தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு காசு தானே முக்கியம், அதனால் ஏதாவது ஒரு ஆயுதத்தை அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி சீனாவிலேயும் அந்த நிறுவனக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு ஆயுதத்தை தயார் பண்ணி அனுப்பிடுறாங்க. அதனால் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் போரில் பாகிஸ்தான் பிஎல் பதினஞ்சு இ அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை சீனாவிலிருந்து வாங்கின விமானமான ஜே பத்து சி அப்படிங்கிற பேரிட்ட விமானத்திலிருந்து அவங்க அனுப்புனாங்க. அந்த மிசைல் நம்ம நாட்டிற்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கே இங்கே அது கீழே விழுந்தது, விழுந்து வெடிக்காமல் போச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிஎல் பதினஞ்சு இங்கிற மிசைல் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை இந்தியாவுக்குள்ளே வந்து நமது இடத்தை தாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடத்தை தாக்குற மிசைலில் நண்பர்களே, இது நம்ம நாட்டிற்கு வானத்திலே வந்து நமது வானத்தில் பறந்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய விமானங்களாகட்டும், அல்லது ட்ரோனாக இருக்கட்டும், அல்லது ஆளில்லா விமானமாக இருக்கட்டும், அல்லது விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய டேங்கர் வகை விமானமாக இருக்கட்டும், அல்லது போக்குவரத்து விமானமாக இருக்கட்டும், அல்லது மேலே பறந்து கண்காணிப்பு செய்கிற அவாக்ஸ் விமானமாக இருந்தாலும் அதையெல்லாம் மேலிருந்து அவங்க விமானத்திலிருந்து இராணுவ இந்த மிசைல் அனுப்பி நமது மேற்கண்ட ஆயுதங்களை அவங்க தாக்கி அழிக்கிறது. அப்படி ஒன்று கூட அவங்க அந்த மிசைலை பயன்படுத்தி நம்ம நாட்டில் நம்ம நாட்டில் விமானத்தையோ அல்லது வேறு எந்த ஒரு சொத்தையோ அவங்க இது வரைக்கும் அழிக்கலை. அது எல்லாத்தையுமே நமது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தடுத்து நிறுத்திருச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, உடனே சீனாட்ட மறுபடியும் போய், இவனுக்கு தான் தெரியுமே, சீனாவிலிருந்து வாங்கின அந்த ட்ரோன்களும் வேலை செய்யலை, அவங்க பயன்படுத்தின மல்டி பேரல் ராக்கெட் சிஸ்டத்தில் வந்த ஃபட்டா அப்படிங்கிற ராக்கெட்டும் வேலை செய்யலை, அவங்க அனுப்பின ட்ரோனு வேலை செய்யலை, ராக்கெட்டு வேலை செய்யலை, அவங்க விமானத்திலிருந்து அனுப்பின மிசைலும் வேலை செய்யலை. ஸோ வேறு நாட்டில் போய் அவங்க ஒரு நல்ல ஆயுதங்களை வாங்கலாம்ல, அந்த குறியே கிடையாது. ஏன்னா வேறு நாட்டில் பணம் தர மாட்டாங்க, லஞ்சம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதில். ரெண்டாவது, இவங்க நமக்கு எதுக்கெடுத்தாலும் லோனும் தர்றாங்க, லோனில் ஆயுதமும் தர்றாங்க. கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு கூட நம்ம சொல்லலாம், என்ன அடிக்கவா போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தில் மறுபடியும் அவங்ககிட்ட போய், ஐயா ஐயா நீங்கள் கொடுத்த பிஎல் பதினஞ்சு ஈங்கிற மிசை மிசைல் ஏவுகணை வேலை செய்யலை சரியா, அது எதுவுமே இந்தியாவுக்குள்ளே போய் எதையுமே தாக்கலை, அதனால் ரொம்ப தொலைக்கு போகக்கூடிய மிசைலை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவங்க சரி சரி பிஎல் பதினேழு அப்படிங்கிற ஏவுகணை உங்களுக்கு தர்றோம், இது நாங்கள் இப்போ தான் நம்ம நாட்டு விமானத்தில் ஜே பத்து சி அப்படிங்கிற விமானத்துலேயே ஜே பதினாறு அப்படிங்கிற விமானத்தில் இப்போ தான் அதை பொருத்தி சோதனை செஞ்சிட்ருக்கிறோம், அதை உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொன்னோம்னா மிக சந்தோஷமாக வந்துட்டாங்க. பிஎல் பதினேழு அப்படிங்கிற மிசைலை ஏவுகணையை பாகிஸ்தான் வாங்குறதுக்கு மிக சீக்கிரமாக வாங்க போகுது. இந்த மிசைல் நானூறு கிலோமீட்டர் வரை வந்து நம்ம இந்தியாவை தாக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. மிக சிறந்த ஏவுகணை. இதை வைத்து நமது நூ ஜே நூற்றி பத்து ஜே பத்து சி விமானத்தில் பொருத்தி இந்தியாவில் உள்ள விமானத்தை எல்லாத்தையுமே அழிச்சிருவோம், டெல்லியை தாக்கி நொறுக்கிடுவோம் அப்படின்னு அவங்க நினச்சி அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம India என்ன பண்ணுதுன்னா, நிச்சயமாக தெரியும் அந்த மிசைல் சரியாக வேலை செய்யாது, வந்துட்டு இருக்கிறப்பவே கீழே விழுந்துடும், நம்ம இந்தியாவுக்கு பாதி வழியாக விழுகுதோ அல்லது அவங்க நாட்டுக்குள்ளேயே விழுகுதோ தெரியாது, இருந்தாலும் நம்ம முன்னேற்பாடாக இருக்கணுமே அப்படின்ட்டு நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு சென்று தாக்கக்கூடிய விமானத்திலிருந்து அவர் நாட்டு விமானத்தை தாக்கக்கூடிய மைக்கா அப்படிங்கிற ஒரு மிசைல் இருந்துச்சு. அது முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தான் போகும். அதுக்கடுத்து மீட்டியார் அப்படிங்கிற சொல்கிற ஒரு ஏவுகணை இருக்குது. இது வந்து இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று பாகிஸ்தான் நாட்டில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய எந்த விதமான ஆயுதமாக இருந்தாலும், விமானமாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரோனாக இருந்தாலும் சரி, அல்லது அவாக்ஸ் விமானமாக இருந்தாலும் சரி, அல்லது அவங்க அனுப்புகிற மிசைலாக இருந்தாலும் சரி, எதையுமே தாக்கி இந்த மைக்கா அல்லது மீட்டியார் அப்படிங்கிற ஏவுகணை வச்சு நம்ம தாக்கி அழிக்க முடியும்.
ஆனால் இந்த ரெண்டு வகை ஏவுகணையும் நம்ம வந்து ரஃபேல் அப்படிங்கிற பிரான்ஸ்லேருந்து வாங்கின அந்த விமானத்தில் தான் பயன்படுத்த முடியும். மற்ற நம்ம நாட்டு மிரேஜ் வகை விமானத்திலேயோ ரஷ்யாவிலிருந்து வாங்கின Su thirty MKI என்று சொல்லக்கூடிய விமானத்திலேயோ அல்லது நமது தேஜஸ் வகை விமானத்திலேயோ பயன்படுத்த முடியாது. ஏன்னா அதுக்கான சாஃப்ட்வேரை மாற்றணும். அந்த சாஃப்ட்வேரை நம்ம மாற்ற முடியாது, பிரான்ஸ்காரங்க தான் வந்து மாற்றணும். அதுக்கு ஏராளமான பா காசு கேட்பாங்க. காசு கேட்குறது மட்டும் இல்லை, இந்த செய்கிறேன் அந்த செய்கிறேன்னு இழுத்தடிப்பாங்க. ஏன்னா மற்ற நாட்டுடைய ஏவுகணையை அவங்க விமானத்தில் பொருத்தாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்போ மேற்கத்திய நாடுகளான பிரிட்டன் போன்ற நாடுகளெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அமெரிக்காட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவங்க தரேன்னு சொல்கிறாங்க, தர்றேன் தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே ஒரு ஆறு எட்டு வருஷம் ஆயிரும். சரி அக்ரிமெண்ட்டு போடலான்னு எட்டு வருஷம் கழிச்சு போட்டோன்னா அதுக்கடுத்து ஒரு பத்து வருஷமாக அவங்க ஆயுதங்கள் வந்து சேர்றதுக்கு இந்தியாவுக்கு தரவே மாட்டாங்க. அவங்க தொழில்நுட்பத்தை வேணும்னே இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம முன்னேறக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிற மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்கா நாடுகளும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப நமது மிக சிறந்த நட்பு நாடான ரஷ்யா, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் தர்றேன், எப்படி தயாரிக்கணும்னு சொல்லித்தர்றேன், அதில் உள்ள சோர்ஸ் கோடையும் சொல்லி கொடுத்துட்றேன், சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றேன். உங்களுக்கு உடனடியாக வேணுமா எங்கள் ஆயுதத்தை கொஞ்சம் கொடுக்குறோம், மீதி உங்கள் உள்நாட்டிலேயே தயாரிச்சுக்கோங்க, உள்நாட்டிலேயே தயாரிச்சுக்கோங்க, விற்க முடிஞ்சால் வெளிநாட்டிலேயே விற்றுக்கோங்க, இப்படின்னு எல்லா வித கட்டளைகளுக்கும் எல்லா வித கண்டிஷனுக்கும் அது ஒத்து வருது. உடனே என்ன பண்ணுச்சு, உங்களுக்கு அதிக தொலைவு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை உங்களுக்கு வேணும், விமானத்திலிருந்து அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை வேணும் இல்லையா, நாங்கள் எங்கள் நாட்டில் உள்ள ஆர் தேர்ட்டி செவன் அப்படிங்கிற மிசைலை நாங்கள் உங்களுக்கு தர்றோம், மிக குறைந்த விலைக்கு தர்றோம். உடனடியாக உங்களுக்கு ஒரு முந்நூறு மிசைலை நாங்கள் கொடுத்துட்றோம். மற்ற பேச்சுவார்த்தையெல்லாம் அப்புறம் நடத்திக்கலாம், எங்கே தயாரிக்கிறது, எப்படி தயாரிக்கிறது, அது தொழில்நுட்பம் என்ன, அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத அப்புறம் பேசிக்கலாம். நீங்கள் உடனடியாக முந்நூறு ஆர் தேர்ட்டி செவன் மிசைலை வாங்கிக்கோங்க அப்படின்னு ரஷ்யா சொல்லிடுச்சு. இந்த ஆர் தேர்ட்டி செவன் அப்படிங்கிற இந்த ஏவுகணை சுமார் முந்நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை ஒரு நமது விமானத்திலிருந்து எதிர்நாட்டு விமானங்களையோ அல்லது எதிர்நாட்டில் இருக்கக்கூடிய ட்ரோன்களையோ அல்லது அவாக்ஸ் வகை விமானங்களையோ அல்லது போக்குவரத்து விமானங்களையோ எதுவாக இருந்தாலும் தாக்கக்கூடியது. இது வேகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஏழாயிரத்தி இரநூறு முதல் எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சென்று தாக்கக்கூடியது. இதை நம்முடைய எல்லா விமானத்திலையும் பயன்படுத்தலாம், ரஃபேல் விமானத்தை தவிர. ஏன்னா ரஃபேல் விமானத்தில் உள்ள சாஃப்ட் சாஃப்ட்வேர் வந்து பிரான்ஸ் நாட்டு சாஃப்ட்வேர். மற்ற எல்லா விமானங்கள் உள்ள நம்ம நாட்டில் உள்ள போர் விமானங்கள் உள்ள சாஃப்ட்வேர் எல்லாமே ஒன்று ரஷ்யாவை ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட சாஃப்ட்வேராக இருக்கும், அவங்க ஏற்கனவே அதை நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட சாஃப்ட்வேராக இருக்கும். மற்ற விமானங்களில் அதை ஆர் தேர்ட்டி செவன்கிற ஏவுகணையை பொருத்தி நம்ம எதிர் நாட்டுகளை தாக்கிறதுக்கு பயன்படுத்தலாம்.
இந்த ஏவுகணை ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை யாருமே தடுத்து நிறுத்த முடியாது. எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணிக்கு வந்துச்சுன்னா பஸ் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் போகுது? அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் கவர்மெண்ட்டு பஸ்ஸு போகுது. ப்ரைவேட் பஸ்ஸு நூறு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகுது. ட்ரெயின் இப்போ நூற்றி பத்து கிலோமீட்டரில் போகுது. இன்னும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு மணிக்கு நூற்றம்பது கிலோமீட்டர் தான் அந்த ட்ரெயின் போகுதுன்னா, இது எட்டாயிரம் கிலோமீட்டரில் போகுதுன்னா எவ்வளோ வேகத்தில் போய் சென்று அந்த எதிர்நாட்டை தாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ரஷ்யா நமக்கு தரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனே பாகிஸ்தான் சீனாவும் கதி கலங்கி போனாங்க. ஏன்னா அவர்கிட்ட அந்த வகையில் மிக வேகமாக சென்று துல்லியமாக எந்தவித தவறும் ஏற்படாதவாறு சென்று தாக்கக்கூடிய R thirty seven missile உலகத்திலேயே மிக சிறந்த air to air missile நம்ம சொல்கிறோம். இந்த மிசைலை உடனடியாக ரஷ்யா நமக்கு இந்தியாவுக்கு வழங்குது. அது எப்படி வேலை செய்யுது, எப்படி நமக்கு பயன்படுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதை நம்ம உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கு ரஷ்யா ஒத்துக்கொண்டுள்ளது நண்பர்களே. இது போக நமக்கு என்னென்ன ஆயுதங்கள் வேணுமோ இதை தர்றோம் இதை தர்றோம் இதை தர்றோம்னு ரஷ்யா சொல்லிக்கிட்டே இருக்குது. அதை வாங்கலாமா, நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கலாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுறதுக்கு சற்று காலம் எடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆர் தேர்ட்டி செவன் அப்படிங்கிற நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த மிசைலை விட நாம் ஏற்கனவே நமது உள்நாட்டிலேயே ஆஸ்திரா மார்க் த்ரீ அப்படிங்கிற ஒரு மிசைலை சோதனை செஞ்சிட்டோம். இது முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் சென்று வானிலிருந்து வானில் வரக்கூடிய இலக்கை தாக்கக்கூடிய மிசைல். இந்த மிசைல் நமது இராணுவத்தில் விமானப்படையில் சேர்ப்பதற்கு இனியும் ஒரு இரண்டு முதல் நான்கு வருடங்கள் ஆகலாம். ஏனென்றால் அதிக அளவில் சோதனை செய்ய வேண்டியிருக்குது. அவற்றை பல விமானங்களில் பொருத்தி சோதனை செய்யணும். பல்வேறு இடங்களில் வச்சு தரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவிலிருந்து மட்டுமல்ல, மலை பிரதேசங்களிலும் லடாக், காஷ்மீர் போன்ற பகுதியிலிருந்தும் அந்த விமானத்தில் பயன்படுத்தி அந்த மிசைல் எப்படி போய் பறந்து எதிரிகளை இலக்கை தாக்குது அப்படிங்கிறலாம் சோதனை செய்வதற்கு குறைஞ்சது ரெண்டு வருஷமாகும். அப்புறம் அதை நம்ம கவர்மெண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நமது விமானப்படை வாங்குறதுக்கு இன்னும் நான்கு வருடங்களுக்கு மேலே ஆகும் நண்பர்களே. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்க முடியாதுங்கிறதுனால அவசரம் கருதி ஆர் தேர்ட்டி செவன் என்ற மிசைலை நம்முடைய இந்திய விமானப்படை வாங்க இருக்கிற வாங்க இருக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த போன்ற செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. லைக் பட்டனை அழுத்தி வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டுமே லைக் பண்ணுங்கள். லைக் செஞ்சிங்கன்னா இந்த வீடியோவை பலரும் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த சேனல் வளர்வதற்கும் ஒரு மிக சிறந்த ஊக்குவிப்பாக இருக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் செய்யக்கூடிய அந்த பணியும் லைக் செய்யக்கூடிய பணியும் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனல் வீடியோவை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.